Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். விஜய்க்கு அதிமுக துணை முதலமைச்சர் பதவி கொடுக்குற அளவுக்கு ஒரு சந்தேகம் என்பது இருந்திருக்கு. அதாவது விஜய் வந்து அதிமுக கூட்டணியில் சேருவாரா இல்லையா அப்படிங்கிறதே இதுவரையிலும் ஒரு கேள்விக்குரியதாக இருந்துட்டு இருக்கு. இருந்தா கூட முந்தா நேற்று பிரஸ் மீட்ல சொன்ன ஆர்பி உதயகுமார் அவர்கள், விஜய் வந்து சரியான நேரத்தில் சரியான முடிவுகள் எடுக்கணும். இதுக்கு முன்னாடி நம்ம பல உதாரணங்களை பார்த்துருக்கோம். அதாவது சிரஞ்சீவியோட உதாரணத்தை பார்த்துருக்கோம், மதிமுகவோட பொதுச் செயலாளர் வைகோட உதாரணத்தை பார்த்துருக்கோம். எல்லாருமே வந்து ஒரு சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுத்தாதான் நீண்ட நாட்களுக்கு வந்து மக்கள் பணியை செய்ய முடியும். ஆனால் அதுவே ஒரு சரியான நேரத்தில் ஒரு தவறான முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்து மக்கள் ஆதரவை அதிக நாட்களுக்கு பெற்றிருக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை எது குறிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பவன் கல்யாண் ரெஃபரன்ஸ் எல்லாம் ஆர்பி உதயகுமார் எதுக்கு எடுக்கிறார் அப்படின்னா, நீங்க எப்படியாச்சும் வாங்க, நாங்கள் துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம் அப்படின்னு ஒரு சிக்னல் கொடுத்த மாதிரி தான் இருக்கு. அதிமுக முதல்ல இருந்தே விஜயோட கூட்டணியை ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கு. முதலையா அதிமுக தவெக ஒரு கூட்டணி ஒருவேளை அமைஞ்சதுன்னா அது வந்து திமுக கூட்டணிக்கு ஒரு பலமான ஒரு சவாலா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லப்பட்டது. தொடர்ந்து அதிமுக பாஜக கூட்டணி இடையில அமைஞ்சது. அதாவது எங்க கடைசி நேரத்துல வந்து அந்த அலைன்ஸ் வந்து ஜெல்லாகாம போயிட போதும், அந்த தொண்டர்கள் மத்தியில அலைன்ஸ் அந்த கெமிஸ்ட்ரி வந்து ஒர்க் ஆகாம போயிட போதும் அப்படின்றதுனால தான் கடந்த ஏப்ரல் பதினோராம் தேதி அமித்ஷாவே சென்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷாவும் ஒன்றாக சேர்ந்து அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறத அமைச்சாங்க. அதற்கப்புறமாக ஒருவேளை பாஜக வந்து கூட்டணியில் இருக்கிறதுனால தவெக எங்க வராம போயிருமோ அப்படின்னு ஒரு கேள்வி இருந்த நிலையில தான் கடைசி நேரத்துல எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜகவை கழட்டி கூட விட்டுருவாரு, அப்படி அதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பலரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த கட்டத்துல அப்படியே போயிட்டு இருந்ததுன்னா கடைசியில பாஜகவோட கூட்டணி வந்து எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து தக்க வச்சுப்பாரு அப்படின்னு தான் சொல்லப்படுது. தவெகவோட அரசியலை பொறுத்தவரையிலும் கரூர் சம்பவத்திற்கு முன் பின் அப்படின்னு இரண்டாக பிரிச்சலாம். அதாவது கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா விஜய் அவர்கள் மேல ஒரு பக்காவான ஒரு கிளீன் இமேஜ் இருந்தது. கட்சி ரீதியாக அவருக்கு பெரிய பின்னடைவு எதுவும் வரல. அதாவது எல்லாமே ஆர்கனைஸ்டா செஞ்சிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போயிட்டு மக்கள் சந்திப்பு எல்லாம் நிகழ்த்திட்டு இருந்தாங்க. அப்போ அவருக்கு ஏகப்பட்ட கூட்டம் கூட்டம் வந்து கூடினதை பார்த்து எதிர்கட்சிகளே ஓரளவுக்கு ஸ்தம்பிச்சது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அவர் வந்து ஒரு காசு கொடுக்காம எந்த வித இன்ஆர்கானிக் மேட்டரும் இல்லாம ரொம்ப இயல்பாகவே எல்லா இளைஞர்களும் குறிப்பாக பெண்கள், குடும்பத்தினர் எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. அதனால விஜயோட செல்வாக்கு ரொம்ப அதிகமா இருந்த மாதிரியே தெரிஞ்சது. தொடர்ந்து கரூர் சம்பவத்தை அன்னைக்கு வந்து தவெக வந்து அதை ஹேண்டில் பண்ண விம் விதத்துல வந்து ரொம்ப விமர்சனத்தை செஞ்சிச்சு. ஏன்னா அங்க அவர் அங்கேயே கரூர்ல தங்கி இருக்கணும் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. இல்லைன்னா திருச்சியில வந்து அட்லீஸ்ட் அங்கேயே தங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இல்லை திருச்சியில வந்து செய்தியாளர்கிட்டயே ஏதாவது பேசியிருக்கணும், அங்க நடந்த நிகழ்வுக்கு வந்து ஒரு இரங்கலாச்சும் தெரிவிச்சிருக்கணும், ஒரு வருத்தம் தெரிவிச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவர் தொடர்ந்து திடீர்னு கிளம்பி சென்னை வந்து உடனடியாக பனையூர்ல வந்து பதுங்கிட்டாரு. இல்ல ப அந்த வீட்டுக்குள்ள போயிட்டு வெளியவே வராம இன்னும் கூட கிட்டத்தட்ட இருபத்தைந்து நாட்களுக்கு மேல ஆச்சு, இன்னும் கூட அவர் வந்து வீட்டை விட்டு வெளியே வரல அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள் அவர் மேல தொடர்ந்து வைக்கப்பட்டு வருது. அவர் வந்து அதுக்கு மேல ஒரே ஒரு வீடியோ தான் வெளியிட்டாரு. அந்த வீடியோல கூட ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது எடுக்கவே இல்லை. அதுக்கு ஒரு வருத்தமோ ஒரு இரங்கலோ பெருசா தெரிவிக்கல. இரு அது இல்லாம அங்க நடந்து கரூர்ல மட்டும் எப்படி நடந்தது, அதுக்கு எங்களுக்கு ஒரு பெரிய டவுட் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் அந்த வீடியோவோட வெளிப்பாடு இருந்தது. தொடர்ந்து கரூர் மக்களை வந்து நான் கண்டிப்பா சந்திப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அவர்களே என்னை பழிவாங்காதீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லி முடிச்சிருந்தது. அதாவது ஒரு பெரிய துயரத்துக்கு அப்புறம் ஒரு வீடியோ அப்படிங்கிறத வெளியிடுறாரு. அந்த வீடியோல கூட ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி எதுவும் எடுக்காம அவர் அரசியல் ரீதியாக தான் அந்த வீடியோலயே அணுகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. இந்த நிலையில தான் உங்களுக்கு வந்து இதை ஹேண்டில் பண்ண தெரியல, கிட்டத்தட்ட திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்ததுன்னா உங்க கட்சியவே கிட்டத்தட்ட அழிச்சிருவாங்க, ஒரு மிருக பலம் கொண்ட ஒரு ராட்சச பலம் கொண்ட திமுக வந்து மறுபடியும் ஆட்சிக்கு வந்ததுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பிரச்சனை இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் சொல்லியிருக்காரு. நீங்க எப்படியாச்சும் அதிமுகவோட கூட்டணிக்கு வந்துருங்க, திமுகவை வீழ்த்துவதற்காக கட்சி ஆரம்பிச்சிருக்க தவெக வந்து ஒரு சரியான முடிவு எடுப்பாரு விஜய் அப்படின்ற மாதிரி தான் அவரோட பிரஸ் மீட்லயே சொல்லியிருக்காரு. அதாவது அவர் கிட்டத்தட்ட பவன் கல்யாண் ரெஃபரன்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தா அவர் எப்படியாச்சும் கூட்டணிக்கு அழைச்சி துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கறதுக்கு கூட அதிமுக வந்து ரெடியா இருக்கு அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஏற்கனவே வந்து பாஜக வந்து ஆட்சியில் பங்கு கேட்கும் போது அதெல்லாம் தமிழ்நாட்டில் கண்டிப்பா சாத்தியம் இல்லை அப்படிதான் அதிமுக வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி இன்னும் கூட அதை டிஃபெண்ட் பண்ணி கூட்டணி ஆட்சி அமையல, அந்த கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்ற மாதிரி வில ஒரு புதிய விளக்கம் எல்லாம் கொடுத்திருந்தாரு. இந்த நிலையில தான் கண்டிப்பா தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைச்சர்னா அதுல ஒரு கூட்டணி ஆட்சி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி பாஜகவோட மேலிடமும் ரொம்ப உறுதியா இருந்துட்டு இருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா பீகார்ல கூட நிதிஷ்குமார் தான் இதுவரையிலும் முதலமைச்சராக இருந்துட்டு இருக்காரு, அதிக முறை முதலமைச்சராக இருந்துட்டு வர்றாரு. அவரோட ஃபேஸ் தான் ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்டு வந்தது. அது மட்டும் இல்லாம தேசிய அளவிலும் கூட நிதிஷ்குமாரோட முகம் வந்து ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. ஏன்னா அவரோட தயவுல தான் பாஜக வந்து மேல வந்து நாடாளுமன்றத்தில் ஆட்சி அமைச்சிட்டு இருக்காங்க. அவரோட எம்பிஸோட சப்போர்ட் இல்லை அப்படின்னா பாஜகவோட ஆட்சி கூட கவிழும் நிலையில தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ப்ராமினென்ட்டான ஒரு ஃபிகர் அங்கே இருக்கும்போது அவரையே நாங்கள் வந்து முன்னு முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தலை, தேர்தலுக்கு அப்புறமாக தான் அந்த முதலமைச்சர் வேட்பாளர் யார் அப்படிங்கிறத நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு தான் அமித்ஷா அவர்கள் சமீபத்தை தெரிவிச்சிருந்தார். இந்த நிலையில தான் அதிமுகல எடப்பாடி பழனிசாமி எந்தவித பெரிய வெற்றியும் பெறாத ஒரு நிலையில அவரை எப்படி முதலமைச்சர் வேட்பாளராக பாஜக வந்து அறிவிக்கும் அப்படின்னு ஒரு பெரிய கொஸ்டின் எழுது. அதிமுக பொறுத்தவரையிலும் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு வாழ்வா சாவா நிலையில தான் இருந்துட்டு இருக்காரு. கண்டிப்பா இந்த தேர்தலில் ஒரு வெற்றி பெற வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்காரு. இந்த தேர்தலில் ஒருவேளை அதிமுக வந்து வெற்றி வாய்ப்பை இழந்தது அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியோட அந்த தலைமைத்துவமே ஒரு கேள்விக்குள்ளாக்கப்படும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து திமுக வந்து அந்த அலையன்ஸை ஃபார்ம் பண்ணதுல இருந்து எந்தவித ஒரு பெரிய வெற்றி எடப்பாடி பழனிசாமி பெறல. அதனால அவரோட ஒரு தலைமைத்துவம் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குள்ளாகும். அதிமுகவோட பொதுச் செயலாளராக இருக்காங்க, ஆனா தொடர்ந்து இத்தனை தோல்விகள் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்களே, இது நியாயமா அப்படின்னு உட்கட்சியிலே பல பூசல்கள் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன்லாம் என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுப்பாங்க அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த நிலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை வந்து அதிமுக சந்திக்க இருக்கு. எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போய்கிட்டு இருக்காரு. இருந்தா கூட எப்படியாச்சும் ஒரு கூட்டணி ஆட்சி அமைச்சிடலாம் அப்படின்னு தான் பாஜகவும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தவெகவும் ஒருவேளை இந்த கூட்டணிக்கு வரும் பட்சத்துல கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமா இருக்கும் அப்படின்னு தான் மக்கள் தரப்புல பெரிதாக நம்பப்பட்டு வருது. இந்த கூட்டணி ஒருவேளை வெற்றி பெற்றது அப்படின்னா ஒரு கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு பத்திரிகையாளர்களும் அரசியல் விமர்சகர்களும் சொல்லிட்டு வராங்க.
ஒருவேளை இந்த கூட்டணி வந்து அமையும் பட்சத்தில் பாஜக வந்து அதிமுக வந்து கழட்டி விடுமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. ஏன்னா தவெக வந்து தன்னுடைய கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு தான் சொல்லிட்டு வராங்க. விஜய் அவர்களும் போன பரப்புரையில எல்லாத்தையும் பாஜக விமர்சிச்சிருக்காரு. ஆனா அதிமுகவை இன்றைய அதிமுக வந்து விமர்சிக்கல. எம்ஜிஆரோட ரெஃபரன்ஸ் எடுத்தாலும் ஜெயலலிதாவோட ரெஃபரன்ஸ் எடுத்தாலும் அதிமுகவோட தொண்டர்கள் இன்றைக்கு ஒரு வருத்தமான நிலையில தான் இருக்காங்க, என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்காங்கன்னு சொன்னாரே தவிர அதிமுகவோட தலைமையை டைரக்டா விமர்சிக்கல. இதனால ஒரு சாஃப்ட் கார்னர்ல தான் விஜய் வந்து அதிமுக அணுகிறாரு அப்படின்னு சொல்ல முடியும். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தவெகவுக்கு அதிமுகவோட அலைன்ஸ் வந்து ஓகே தான், ஆனா பாஜகவோட அலைன்ஸ் தான் எப்படி வரும் அப்படின்னு தெரியல அப்படின்னு நம்ம சொல்றாங்க. ஆனா கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறமாக விஜய் வந்து கட்சியை வந்து ரொம்ப தக்க வச்சுக்கிறதுக்கு ஒரு தீவிரமான முயற்சியில் ஈடுபட்டு வராரு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா சப்போஸ் விஜய்க்கு வந்து இன்னும் வயசு இருக்கு, ஐம்பது வயசு கிட்ட தான் ஆகுது. அதனால ஒரு அரசியல்ல ஒரு நீண்ட வருங்காலம் என்பது அவருக்கு இருக்கு, லாங் வே டு கோ அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில விஜய் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஆறுல கூட பார்த்துக்கலாம். ஆனால் இருபத்தி ஆறை பொறுத்தவரையிலும் நம்ம கட்சி எப்படியாச்சும் ஒன்றை தக்க வைக்கணும் அப்படின்னா நமக்கு மினிமம் ஒரு எம்எல்ஏ சீட்டு, குறைந்தபட்சம் ஒரு எம்எல்ஏக்கள்லாச்சும் ஜெயிச்சிருக்கணும். அப்பதான் நம்ம வருங்காலத்தில் அரசியல் செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை அப்படின்னா ஒரு பெரிய எதிர்பார்ப்பு விஜய்க்கு இருக்கும்போது இந்த எலெக்ஷன்லேயே வந்து விஜய் வந்து வெற்றி வாய்ப்பு இல்லை, இதுக்கு அடுத்த எலெக்ஷன்ல எப்படிலாம் தோப்பா இருப்பாரோ அப்படின்னு தெரியாம கிட்டத்தட்ட ஒரு அரசியலில் தோல்வி அடைந்தவர்களோட பட்டியலில் விஜய் போய் சேர்ந்துருவாரோ அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. இதனால விஜய் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை பொறுத்தவரை முதல்ல ஒரு கூட்டணி ஆட்சிக்கோ இல்லை ஒரு கூட்டணியிலையோ போய் சேர்ந்துட்டு, குறிப்பாக அதிமுகவோட கூட்டணியில வந்து சேர்ந்துருங்க, குறைஞ்சது ஒரு அதிக அளவில் எம்எல்ஏ நம்ம ஜெயிச்சிருவோம், அதுக்கப்புறம் நீங்க மக்களுக்கு அதிக நாட்கள் வந்து சேவையாற்ற முடியும் அப்படின்ற மாதிரி தான் அதிமுக தரப்புல சொல்லிட்டு வராங்க. இதை வந்து விஜய் எப்படி கன்சிடர் பண்ணுவாரு, விஜய் வந்து என்ன முடிவு எடுப்பாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். திமுக கூட்டணியும் மறுபக்கம் வந்து தவெக ADMK Alliance வந்து அமைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்காங்க. ஏன்னா அவங்கள பொறுத்தவரை விஜய்க்கு ஒரு நல்ல செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிறத கிரவுண்ட் லெவலில் தெரியுது. அதே நேரத்தில் திமுகவோட எதிர்ப்பு ஓட்டுகளும் அதிமுக பக்கம் போக வாய்ப்பு இருக்கு. இந்த இரண்டு பக்கம் ஓட்டம் வந்து பிரிஞ்சாதான் திமுகவுக்கு நல்லது. ஏன்னா மறுபடியும் அதே வாக்கு சதவீதத்தை வச்சு திமுக ஒரு ஆளுங்கட்சியா வந்துடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த இரண்டு கட்சிகளும் ஒன்றிணையும் பட்சத்தில் திமுக எதிராக ஒரு வலுவான அணி இருக்கும்போது அந்த எதிர்ப்பு ஓட்டுகள் எல்லாமே அதிமுக அலைன்ஸுக்கு போக வாய்ப்பு இருக்கு. இதனால அதிமுக வந்து ஆளுங்கட்சியை மீண்டும் வந்துருச்சுன்னா மறுபடியும் ஒரு ஐந்தாண்டு காலம் திமுக வந்து ஒரு ஆளுங்கட்சியா இல்லாத நிலை வரும். ஒரு அழகான ஒரு நிலைமையில திமுக வந்து ஆட்சி அமைச்சர், அதாவது இரண்டு இரு பெரும் தலைவர்களும் இல்லாத நிலையில பாஜக மேல ஒரு பயங்கரமான எதிர்ப்பு இருக்கும்போது, குறிப்பாக அந்த ஐந்து வருட காலம், குறிப்பாக அந்த நான்கரை வருட காலம் வந்து அதிமுக வந்து பாஜக கிட்ட ஒரு சரணடைஞ்சிட்டாங்க, எடப்பாடி பழனிசாமி ஒரு அடிமை ஆட்சியை தான் நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை வச்சுதான் முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்தாங்க. திமுக ஒரு பத்தாண்டு காலம் ஒரு ஆட்சி கட்டில் இல்லாததுக்கு அப்புறமாக சிஎம் ஸ்டாலினோட ஃபேஸை காட்சி ஒரு ஆட்சிக்கு வந்தாங்க. இந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மறுபடியும் ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வரல அப்படின்னா அதிமுக அப்படியே ஃபேடிங் ஸ்டேஜுக்கு போயிடும். மறுபடியும் அது அப்படியே அதிமுகங்கிற கட்சி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு தெரியல. குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படியாச்சும் டிஎம்கே வந்து ஆளுங்கட்சியா வந்துடுச்சு அப்படின்னா மறுபடியும் எதிர்கட்சிகளோட ஒரு ரொம்ப பிளவுபட்டு போயிடும். அடுத்த ஐந்து ஆண்டு காலத்துக்கு அப்புறம் அதிமுக எப்படி இருக்குன்னு தெரியல. அதனால திமுக என்பது இந்த வருஷ தேர்தலில் கண்டிப்பா ஆளுங்கட்சி ஆகணும் அப்படின்னு முழுசா ட்ரை பண்ணிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரோட கூட்டணி அமையக்கூடாது அப்படின்னு முழுசா பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது திமுகவை மட்டும் வீழ்த்தணும் அப்படின்னு நினைச்சு கட்சி ஆரம்பிச்சிருந்தாரு அப்படின்னா விஜய் வந்து அதிமுகவோட கூட்டணியில் இணைவாரு. இல்ல அவரை எதுக்கு நான் சிஎம் ஆக்கணும் அப்படின்னு யோசிச்சிருந்தாரு அப்படின்னா அவர் வந்து தனியா நின்று தவெகவுக்கு எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கு, எந்த அளவுக்கு நமக்கு தனியா ஒரு ஓட் பர்சன்ட் இருக்கு அப்படின்னு பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவெடுக்கலாம். இது எல்லாத்தையுமே ஒரு ஃபைனல் கால் அப்படிங்கிறது விஜய் தான் எடுக்கணும். அவர் என்ன கால் எடுக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் எந்த கால் எடுப்பாங்க, அதிமுகவோட கூட்டணி சேருவாரா இல்ல மாட்டாரா, தனித்து தான் நிப்பாரா, திமுக ஆட்சியை வீழ்த்தணும் அப்படின்னா அதிமுகவோட கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு ஆர்பி உதயகுமார் ரொம்ப ஓப்பனாகவே ஒரு காலை வந்து கொடுத்துருக்காரு. அதை அவர் வந்து ஏற்பாரா இல்லையா அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.